திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம் 120. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவனை திருமுறைகள் பாடி வழிபடுவது நன்று. சிவ வழிபாட்டின் போது பஞ்சபுராணம் ஓதி சிவனை வழிபடுவது நம் மரபு. சிவசிவ. தேவாரம். சே உயரும் தின்கொடியான் திருவடியே சரணென்று சிறந்த அன்பால் நாயியலும் மங்கையொடு நான் முகந்தான் வழிபட்ட நலம் கொல் கோயில் வாலிதொறும் வன்கமலம் முகம் காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிருங் கருங்குவலை கருணைதல் கண் காட்டும் கழுமலமே. திருவாசகம். பூத்தாரும் பொய்கை புனல் இதுவே என கருதி பேய்தேர் முகக்க உறும் பேதை குணம் நாகாமே தீர்த்தாய் திகழ்தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோல் நோக்கம். திருவிசைப்பா. அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு அணுவோர் அண்டமாம் சிறுமை கொண்டு அடியேன் உண்ட உனக்காம் வகையனது உள்ளம் உள்கலந்து ஏழு பரஞ்சோதி கொண்ட நான் பாம்பா பெருவரை வில்லில் குறுகலர் புறங்கள் மூன்றெரித்த கண்டனே நீல கண்டனே கங்கை கொண்ட சோழ சரத்தானே. திருப்பல்லாண்டு. சீரும் திருவும் பொழிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆள் ஆறும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். சென்று திருவீரட்டானத்து இருந்த செம்பவள குன்றை அடிபணிந்து கோதில் சிவசின்னம் அன்று முதல் தாங்கி ஆர்வம் உரத்தம் கையால் துன்று திருப்பணிகள் செய்ய தொடங்கினார். பஞ்சபுராண வழிபாட்டின் செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களையாவது இறைவனுக்காக பஞ்சபுராணம் பாடி வழிபடுவது சிறப்பாக நம் வாழ்க்கை அமைய வேண்டுதல் வைப்போம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.